நீங்கள் எவ்வளோ தான் என்னை திட்டினாலுமே, எவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட் வந்தாலுமே நான் அதை பற்றி கவலையே பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த தரமான சம்பவத்தை வந்து kpy bala வந்து செஞ்சுருக்காரு. ஐம்பது ஆட்டோக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் டியூ வந்து எல்லாருக்குமே கொடுக்க போகிறதா வந்து சொல்லி அந்த வீடியோ போட்டிருப்பாரு. எல்லாருமே வர வச்சு அவங்கவுங்க கையில் பார்த்தீங்கன்னா கேஷ் கொடுத்துருப்பாரு ஒரு மாதத்துக்கான டியூவை. இந்த பணம் எங்கேருந்து வந்தது யாராவது கேட்ட போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவரே வந்து அந்த வீடியோவில் பதில் சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பாருன்னா, நான் நடித்த காந்தி கண்ணாடி படத்துல இருந்து எனக்கு கொடுத்த சம்பளத்தில் நான் வந்து அவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு தரமான பதிலும் வந்து கொடுத்துருப்பாரு. இந்த மாதிரி நல்லது செய்கிறவங்க ரொம்பவே கம்மி தான். நல்லது செய்கிறவங்கள எப்பயுமே செய்ய விடுங்க, அவங்கள தடுக்காதீங்க. நம்மளால் நல்லது செய்ய முடியலனாலும் நல்லது செய்கிறவங்கள நம்ம தடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி kpy bala மேலும் மேலும் வந்து நல்லா செய்யணும்னு சொல்லிட்டு நான் அந்த கடவுளை வந்து வேண்டிக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி kpy bala மேலே நிறைய நெகட்டிவ் கமெண்ட் வந்திருக்கும், அதையும் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். எல்லாருமே இவர் வந்து திட்டிருப்பாங்க, ஏன் அப்படி பண்ணுறாரு, ரொம்ப ஸ்கேம் பண்ணுறாரு, இவர் வந்து ஆம்புலன்ஸ் எல்லாம் போலியான ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இவரை திட்டி தீர்த்திருப்பாங்க. பட் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா kpy பாலாவை எனக்கு எப்பயுமே பிடிக்கும். அதே மாதிரி உங்களுக்கும் இவர் பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு அவர் தகுதிக்கு என்ன முடியுமோ அதுதான் செஞ்சுட்டு வர்றாரு. நானும் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்கேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.